நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாஸ்து தீர்வுகள். வாஸ்துல வந்து இன்னைக்கு வந்து நிறைய நம்ம வந்து ரூல்ஸ் சொல்றோம். அதாவது ஒரு வீட்டோட வடக்கு திசை ரைட்டு திரும்பி இருக்கணும், லெஃப்ட் திரும்பி இருக்கணும், 16 பிரிவுகளாக பிரித்து பார்க்கணும், அக்யூரேட்டா பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள்ல என்னோட வீடியோஸ்ல நான் சொல்லியிருக்கேன். நிறைய மக்கள் வந்து அதை வந்து நீங்க உங்க வீட்டோட கம்பேர் பண்ணி பார்த்துட்டு ரொம்ப பயப்படுறீங்க. அந்த விதத்துல இந்த வாரம் ஒரு கிளையண்ட்டோட நான் பார்த்த ஒரு கிளையண்ட்டோட வீட்டில் நான் பார்த்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, வீட்டுக்குள்ள ஓரளவுக்கு வாஸ்து கரெக்டாக தான் இருந்தது. ஆனால் வடகிழக்கு வடக்கு வடகிழக்கு கிழக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த 45 டிகிரியில கரெக்டாக ஒரு மாமரம். அந்த மாமரத்தோட காய்கள் பார்த்தீங்கன்னா, ஏன்னா இப்போ மாம்பழ சீசன் அப்படின்னா 500 காய்களுக்கு மேலே இருந்தது. ஏன்னா தவறான இடத்தில் அமையக்கூடிய ஒரு மரம் அதிகப்படியான காய்களை விளைச்சலை கொடுக்கும். இதுதான் யூனிவர்சல் ரூல். வாஸ்து எங்க இருந்தாலும் இது நடக்கும். இது அமெரிக்காவிலையும் இதே ரூல் தான், இங்க இந்தியாவிலையும் தமிழ்நாட்டிலையும் இதே ரூல் தான். அப்போ இந்த மரம் என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த வீட்டுல வந்து திருமண தடையை உருவாக்கியிருக்கு. இந்த வடகிழக்கு உயரம், வடகிழக்கு லோடு அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த மரத்தை வந்ததுனால, பாதிப்பு வந்ததுனால ஆட்டோமேட்டிக்கா வடமேற்கு பாதிக்கப்பட்டுருச்சு. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வடமேற்குல ஒரு கேட் வச்சிருக்காங்க, என்ட்ரி கொடுத்துருக்காங்க. அப்ப இந்த வடமேற்கு வடக்கு அப்படிங்கிற இந்த என்ட்ரி என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்க வந்து தீராத சிக்கல்கள். ஏன்னா நரம்பு பிரச்சனை, பராலிக் அட்டாக் ஆயிடுச்சு அந்த குடும்ப உறுப்பினர்ல ஒருத்தருக்கு, ஆணுக்கு. பிளஸ் வந்து அடிக்கடி ஆக்சிடென்ட் ஆகுது. அவங்களோட கேள்வி என்னன்னா, குடும்பத்துல ஒருத்தருக்கு ஒரு மாத்தி ஒருத்தர் ஏன் ஆக்சிடென்ட் ஆகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு தான் அப்பாயின்மெண்ட் வாங்கியிருந்தாங்க திருவனந்தபுரத்துல. அப்ப நேரடியா நான் போய் பார்க்கும் பொழுது இந்த மரத்தை எடுத்துடணும், இந்த கேட்டை மூடிடணும், இந்த ரெண்டு விஷயத்த பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பர் சக்சஸ், எல்லாமே நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி குறிச்சு கொடுத்துட்டு வந்திருக்கேன். இப்ப புரிஞ்சுக்கிட்டீங்களா? உங்க வீட்டை சுற்றி உள்ள ஒவ்வொரு மரமும் செடியும் வாஸ்து தவறுகளை உருவாக்கி உங்க வாழ்க்கையில விளையாடுது. புரிந்து கொண்டு செயல்படுங்கள். வாஸ்துவை வந்து ஒவ்வொரு வீடுகளும் சரி பண்ணி கொள்ளும் பொழுது நிச்சயமா நல்லது நடக்கும். நற்பவி. நன்றி.